வணக்கம் அன்பு ஜோதிடர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நானும் ஜோதிடமும் என்று நீங்கள் உங்களை பார்த்தால் உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். செவ்வாய் தோஷம், செவ்வாய் கிரகம் வானத்தில் உள்ளதை நாம் உடலில் எப்படி அதை ஏற்று நடத்துகிறோம்? மரம் செடி கொடிகளின் மூலமாக வருகின்ற கனிகளை உண்டு நம் உடலில் சத்துக்களை கொடுப்பதற்காக அணுக்கள், இரத்த அணுவும் நம்மளுடைய உடலில் சத்தோடு கலந்து காற்றோடு கலந்து உடலுக்குள் சென்று பல பாகங்களை பாதுகாக்கின்ற வடிவில் உள்ள அந்த சிவப்பு அணுவையும் நம் உடலின் சத்துவையும் சேர்ந்ததுதான் முருகப்பெருமானின் ஆற்றல். நீ தெம்பாக தைரியமாக மனோபாவத்தோடு இருந்தால் உனக்கு எல்லாம் கிடைக்கும். அந்த தெம்பு, தைரியம், மனோபாகம் என்பது எப்படி என்றால், நீ பிறக்கும் போது உன் தாய் தந்தையர்கள் செவ்வாய் கிரகமானது மாந்தியிடம் மாட்டாமலோ அது சதய நட்சத்திரத்திற்கு செல்லாமல் இருந்தாலோ உன் பெற்றோர்கள் ஒருவருக்கொருவர் பரிமாற்றங்கள் செய்யும் போது உன் உணர்வை நன்கு புரிந்து இந்த காலதேச வர்த்தமானத்தை உணர்ந்திருந்தாலோ உங்களுக்கு செவ்வாய் கிரகம் சரியான பலனை தரும். அப்படி மாந்தி, கேதுவின் கிரகங்கள், ராகுவின் கிரகங்கள் அவற்றில் போய் இந்த செவ்வாய் கிரகம் அமர்ந்திருந்தால் உங்கள் குடும்பத்தில் எல்லையற்ற பிரச்சனைகள், உன் மூதாதையர் காலத்து சொத்து கூட இன்று வரை இழுத்து கொண்டேதான் இருக்கும், பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதற்கு ஜோதிடரை அணுகினால் நானும் ஜோதிடமும் என்ற தலைப்பில் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், உங்கள் ஜாதகத்தில் ஜீவன் எங்கே உள்ளது? நீங்கள் பிறந்த அன்னைக்கு உங்கள் பஞ்சாங்கத்தில் ஜீவன்னு போட்டிருப்பாங்க, கண்கள் இரண்டு ஒன்றுன்னு போட்டிருப்பாங்க. அந்த ஜீவன் உயிராக இருந்து உன் உடலில் செயல்படும் போது ஜீவாத்மா பரமாத்மா என்பார்கள். அவற்றிற்கு செவ்வாவின் அருளாசி இருக்குமேயானால், முருகப்பெருமானின் அருளாசி இருக்குமேயானால் உன் உடல் தடகாத்திரமாக இருக்கும். உடலில் பல நோய்கள் வந்தாலும் அதை பாதுகாக்க உங்களால் முடியும். அதை உணர்ந்து நீங்கள் செயல்பட்டால் நீங்களும் ஜோதிடமும் என்ற அற்புத தலைப்பு உங்களை உணர வைக்கும். வாருங்கள், காணுங்கள், உயருங்கள், வாழுங்கள்.